கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் கூட இந்த வேத தியான பகுதியிலே திரும்பவுமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறதுலே கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கிறோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்மேல் சபையின் சார்பாக வாழ்த்துக்களை கூறுகிறோம். இப்பொழுதும் நாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தாவே, எங்களோடு பேசுகிற தெய்வத்தை, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தெய்வம், இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவரே எங்களோடு பேசுங்கப்பா. பிரயோஜனமாக இருக்கிறத எங்களுக்கு சொல்லித்தாங்க. இந்த ஊழியத்துக்கு அநேக தடைகள் வந்தாலும் தடைகளை எல்லாம் தகர்த்து போடுகிற தலகர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா. நாங்கள் பாடினது போல நெருங்கிடும் கண்ணிகள், சூழ்ந்திடும் கட்டுகள், துதித்திட துதித்திட தகர்ந்திடும் என்று சொன்னது போல துதிக்க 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 எல்லாவற்றையும் தகர்த்து எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனங்கள், இந்த வார்த்தைகளும் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம தொடர்ந்து இந்த வேத தியான பகுதியில் அநேக காரியங்களை தியானித்து வருகிறோம். யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம் இந்த பகுதிகளெல்லாம் இப்போது தியானித்து வருகிறோம். இந்த ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் எழுதினது நம் மோசே என்று சொல்லி நமக்கு தெரியும். உபாகமம் எதற்காக எழுதப்பட்டது? உபாகமத்தை வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. திரும்பவுமாய் 10 கட்டளைகள் அதில் எழுதப்பட்டிருக்கும். திரும்பவுமாய் அதில் இந்த 4 ஆகமங்களின், அதாவது யாத்ராகமத்திலிருந்து எண்ணாகமம் வரைக்கும் இருக்கிற எல்லாவற்றை குறித்த சுருக்கம் இந்த உபாகமத்தில் இருக்கும். இதில் என்னெல்லாம் சொன்னாரோ அதனோட சுருக்கம் அதில் இருக்கும். ஏன் இதை செய்தார்? நிறைய பேர் கேட்பாங்க, ஏற்கனவே சொல்லியாச்சு, ஏன் எழுதுனதே அவர் எழுதுறாரு, எதுக்காக எழுதினார், அவருக்கு ஒரு வேலை என்னன்னா, இல்லை என்ன நோக்கம் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் இந்த புத்தகம் திரும்ப ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இது மோசே எழுதாம வேற யாராவது எழுதிட்டாங்களோன்னு கூட யோசிச்சாங்க. ஆனால் இது ஏன் எழுதப்பட்டது, அதனோட காரணம் என்னன்னா, நாம் பார்க்கிறோம் யாத்ராகமத்தில் உள்ள பிரயாணத்தை துவக்கினவர்கள் காதேஸ் பர்னேயா வரைக்கும் வந்துட்டாங்க. காதேஸ் பர்னேயாலேருந்து இப்போ கானானுக்குள்ளே போகணும். கானானுக்குள்ளே போகிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்ததுக்கப்புறம் இப்போ இருக்கிற ஆட்கள்லாம் யார் இருக்காங்க? பழைய ஆட்கள்லாம் மரித்து போனார்கள். வேதத்தை வாசிச்சா தெரியும், 20 வயதுக்கு மேற்பட்டு கிளம்பின ஒருத்தர் கூட இல்லை. அதாவது வயதானவர்கள் ஒருத்தருமே இல்லை.
அது பைபிள் ஏன்னா எல்லாம் முறுமுறுத்தார்கள், பரீட்சை பார்த்தார்கள், மறுதளித்தார்கள், தேவனை துக்கப்படுத்தினார்கள், தேவனுக்கு பிரியமில்லாதவர்களை கேட்டார்கள். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா அதில் ஒருத்தர் கூட இல்லை, மிஞ்சி இருந்தது 2 பேர் தான். நமக்கு தெரியும், யோசுவாவும் காலேபு மட்டும்தான் மிஞ்சி இருக்கிறாங்க கானானுக்குள்ளே போகிறதுக்கு. மற்றவங்க யாரும் இல்லை. மோசே கூட ஆண்டவர் சொல்லிட்டார், நீ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இப்போ எல்லாம் புது தலைமுறை. இப்போ எல்லாம் என்னது, 20 வயசுக்கு சின்ன பிள்ளைங்களா, 20 வயசுக்கு கீழே சிறு பிள்ளைகளாக அல்லது அப்போ தான் ஸ்கூல் படிக்கிறவங்களாக கிளம்புன ஆட்கள். இவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த காரியங்கள்லாம் புரியாது, ஏன் சொன்னார் தெரியாது, எதுக்கு நடந்ததுன்னு தெரியாது. அவங்களுக்கு திரும்பவுமாய் இந்த பிரமாணங்களை போதிக்கும்படி தான் மோசே என்ன செய்தார், ரெண்டாவதாக அதை எழுதினார். அதனால இந்த உபாகமத்துக்கு இன்னொரு பேர் என்ன, ரெண்டாவது பிரமாணம் அப்படின்னு இருக்கும். செகண்ட் லா ஆஃப் மோசஸ்ன்னு எழுதியிருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு. ஸோ அப்போ ரெண்டாவதாக எழுதப்பட்ட வேதம் தான் இந்த, எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் இந்த உபாகமம். இந்த உபாகமத்தின் காரியங்களை பார்க்கும்போது அவர்கள் புறப்பட்டதிலிருந்து அந்த பிரமாணங்களிலிருந்து எப்படி வாழணும், என்ன செய்யணும், அந்த கற்பனைகள்லேருந்து எல்லாம் எழுதப்பட்டு முடிக்கிற நேரம்தான் மோசேயினுடைய மரணத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போ இவ்வளவு காரியங்களையும் தேவன் என்ன செய்தார், ஒரு என்ன சொல்றது, ஒரு பர்ஃபெக்டா தேவன் நியமித்தபடியே அவருடைய வழி நடத்துதலின்படியே செய்து முடித்தார். அல்லது ஒரு பெரிய அதிசயமான ஒரு புத்தகம். இதில் இருக்க வாக்குத்தத்தங்கள் புதிது, இதில் இருக்கிற வாக்குத்தத்தங்கள் புதிது, இதில் இருக்கிற வார்த்தைகள் நமக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகள். இப்போ நாம் என்ன செய்யணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். தேவ கற்பனைகளை கை கொள்ளாமல் முறுமுறுத்து முறுமுறுத்து தேவனுக்கு விரோதமாக இப்போ நாம் போர் செய்யும் போதெல்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும், நாம் தோற்று போகிறோம். கானானுக்குள்ளே போகிற காரியத்தை நாம் இழக்கிறதுக்கு எங்கேயோ ரெடியாக இருக்கும். நாம் தேவையில்லாத காரியங்கள் தேவனுக்கு பிரியம் இல்லாமல் பேசும்போது, பரீட்சை பார்க்கும்போது, தேவனுக்கு விரோதமான காரியங்களை இச்சிக்கும் போது, தேவனுக்கு சித்தம் இல்லாதவைகளை வேணும்னு நினைக்கும் போது என்ன செய்யறோம், எங்கேயோ பிரச்சனை, வழி விலகி போகிறோங்கிறத புரிஞ்சுக்கணும். போனவர்கள் 20 வயது கீழே இருந்த சின்ன பிள்ளைங்க தான். ஏன்னா அவங்களுக்கு நன்மை தீமை தெரியும். அவங்களும் அப்படி தான் இருந்திருப்பாங்க. அப்பா அம்மா எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு திரும்ப கட்டளை கொடுக்குறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா போய் அவங்க திரும்ப விக்கிரக ஆராதனை நிறைந்த ஜனங்கள் மத்தியில தான் வாழணும். அங்கே கானானுக்குள்ளே போனால் எங்கே தான் வாழணும்? விக்கிரக ஆராதனை நிறைஞ்ச ஜனங்கள் மத்தியில தான் வாழணும்.
அவர்கள் வணங்குகிற ஏத்தியர், எபூசியர், கிர்காசியர், கானானியர், இந்த 7 ஜாதிகளும் என்னென்னலாம் வணங்குனாங்களோ அதெல்லாம் தான் இவங்க வணங்க ஆரம்பிச்சிடக்கூடாது. அதுக்காக திரும்ப அந்த கட்டளை கொடுத்தார். இப்போ என்னாச்சு? தேவன் என்ன செய்கிறார்? மோசேக்கிட்ட சொல்கிறார், எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்து. அப்போ எல்லாரும் அவரை குறித்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. இவர் போயிட்டாரு, அடுத்தது யார் வர போகிறாங்க, அடுத்தது யோசுவா வந்துட்டாருன்னு தெரிஞ்சால் கூட இந்த யோசுவா நம்மளை கூட்டு போக முடியுமா? அநேக கேள்விகளோடு தான் ஜனங்க இருந்தாங்க. அங்கே இருந்தவர்கள் இருந்தார்கள், கூட அவரோடு கூட இருந்தவர்கள்லாம் அந்த சந்தேகத்தோடு தான் இருந்தார்கள். தேவன் சொன்னார், அப்போ மோசே மரிச்சிடுவார்னா மரிச்சதை அவர் மரணத்தை அவருடைய சரீரத்தை எங்கே கொண்டு போய் அடக்கம் பண்ணுறது, யார் இதை ஒழுங்குபடுத்துறது அப்படின்னு சொல்லும்போது தேவன் சொன்னார், உன்னோட எல்லாத்தையும் நான் பொறுப்படுத்துகிறேன். நான் என்ன செய்வேன்? ஆதியிலே அழைத்த தேவன் தாயின் கருவிலே எங்கேயோ இருந்த ஒரு மனிதனை, அடிமைகள் மத்தியில் பிறந்த மனிதனை, அடிமை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிறந்த ஒரு மனிதனை பிறப்பிலேயே பாதுகாத்தார். கொண்டு போய் பார்வோனோட வீட்டிலேயே வளர்த்து கொடுத்தார். படிப்பே தெரியக்கூடாத ஒரு நிலைமையில வாழ்ந்திருக்கணும். எல்லா கலைகளையும் கற்று தேர பண்ணினார். எல்லாம் பண்ணி கடைசியில் அவரோட காரியங்கள் என்ன செய்து தொடர்கிறது. எத்தனையோ ஜனங்களுக்கு, லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஊழியக்காரனாய், மகிமையின் ஊழியக்காரனாய் வாழ வைத்தார். எல்லாம் முடிஞ்சிருச்சு. தேவன் சொல்லிட்டார், உன் மரணத்தை நான் பார்த்துக்கொள்வேன். இங்கே இருந்த யாருக்கும் என்ன தெரியாது, மோசேனுடைய சரீரம் வைக்கப்பட்ட இடம் தெரியாது. அதை தேவனே பொறுப்பெடுத்தார். ஏன் அப்படி செஞ்சார்? ஏன் மோசேயோட சரீரம் வைக்கப்பட்ட இடம் யாருக்கும் தெரியாம தேவன் மறைத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவரை அடக்கம் பண்ணினவர்கள் ஒருவேளை தேவ ஆவியின் உதவினாலே தூதர்களாய் கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா, அவர் மரித்து அவரோட சரீரம் அடக்கம் பண்ணப்பட்டாச்சு. ஆனால் அந்த சரீரம் எங்கே இப்போ வருது? புதிய ஏற்பாட்டுக்கு வருது, உயிர் தெழுந்த சரீரமாய் வருது. இப்போ எது வரைக்கும் பாதுகாக்கப்பட்டது? இயேசு கிறிஸ்து பூமியிலே மேசியாவாய் வெளிப்பட்டு அவர் வந்து மறுரூப மலைக்கு போகிற வரைக்கும் பாதுகாக்கப்பட்டது. எங்க வரைக்கும் பாதுகாக்கப்படுது? மறுரூப மலைக்கு போகிற வரைக்கும் பாதுகாக்கப்படுது. மறுரூப மலைக்கு போகும்போது 3 பேரை கூட்டிட்டு போறார் இயேசு. பேதுரு, யோவான், யாக்கோபை கூட கூட்டிட்டு போறார். மறுரூப மலையில போய் என்ன செய்கிறார்? அவர்களோடு தேவனோடு பேசுகிறார். தேவன் அவர்களோடு பேசுகிறார். இப்போ என்ன சொல்றார்? தேவன் பேசும்போது யாரெல்லாம் கூட பேசுனாங்க? மோசேயும் எலியாவும் அவரோடு கூட பேசினார்கள். அந்த பகுதியை எடுத்து வாசிங்கன்னா தெரியும். மோசேயும் எலியாவும் என்ன செய்தார்கள்? அவர்களோடு கூட இயேசு கிறிஸ்துவோடு சீஷர்களோடு அவங்களும் பேசுகிறாங்க. காரணம் என்ன? மோசேயினுடைய சரீரம் உயிர்த்தெழுந்தது. எப்போ உயிர்த்தெழுந்தது தெரியாது, என்னைக்கு தேவன் இதை நடப்பித்தார் தெரியாது. ஆனால் உயிர்த்தெழ பண்ணி அந்த சரீரம் மறுரூபமாக்கப்பட்ட சரீரமாய் தேவஸ்தானத்துக்கு, தேவனுடைய இடத்துக்கு, தேவனுடைய வீட்டிற்கு போய் சேர்ந்துச்சு. ஆனால் எவ்வளோ நல்ல தேவன்ல. என் பிறப்பிலிருந்து நம்ம இன்னைக்கு படித்த சங்கீதம் கூடாதான், தாயின் கருவில என்னை உம் சார்பிலே விழப்பண்ணினீர், தாயின் வயிற்றிலிருந்து எடுத்தவர் நீரே. 71ஆம் சங்கீதத்தில் காலையில் தியானித்தோம். அவர் தான் எடுத்தாரு. எடுத்தவர் எங்க வரைக்கும் கொண்டு போறாரு? மறுரூபமாகிற வரைக்கும் கொண்டு போயிட்டார். மறுரூப மலையில இவர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பேசுறத பார்க்க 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 எலியா பேசுறாரு, மோசே பேசுறாரு, தேவன் பேசுறாரு. இவங்க பேசுறத பார்க்க பார்க்க சீஷர்களோட ஆவி கொழுந்து விட்டு ஏறி. உடனே பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே ஒன்று பண்ணலாம், இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்ன பண்ணலாம்? இங்கேயே ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், உங்களுக்கு ஒரு கூடாரம், கூடாரம் போட்டு இங்கே தங்கிடலாம் ஆண்டவரே. அப்படிதானே இருக்கும். ரொம்ப சந்தோஷமாயிட்டா இங்கே விட்டு போகக்கூடாது. கஷ்டமாக இருந்தால் ஐயோ போதும் ஓடிடுவோம். ஆனால் சந்தோஷமாக இருந்தால் மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், எனக்கு உங்களுக்கு ஒரு கூடாரம் ஆண்டவரே, எல்லாம் இங்கே தங்கிடலாம். ஒரே சந்தோஷம். பிதாவாகிய தேவர் என்ன சொன்னார்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள். ஏன் அதை சொன்னார்? அப்படியே விட்டுருக்கலாம். பிதாவாகிய தேவன் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். ஓகே, கேட்டாங்க பசங்க ஜாலியாக இருக்கிறாங்க, அப்புறம் அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி விட்டுருக்கலாம். கீழே போங்க, மறுரூபம் ஆகிட்டிங்களா, முடிஞ்சிச்சு போங்கன்னு சொல்லிட்டு மறுரூபமான இயேசுவை தரிசிட்டீங்க, பார்த்துட்டீங்க, எலியாவை பார்த்துட்டீங்க, எலிசாவை பார்த்துட்டீங்க, சாரி எலியாவை பார்த்துட்டீங்க, மோசேயை பார்த்துட்டீங்க, தேவனை சத்தத்தை கேட்டீங்க, கீழே போங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம். ஆனால் தேவன் அப்படி செய்யலை. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்க, இவரில் பிரியமா இருக்கிறேன்னு யாரும் சொன்ன எடுத்தோன்னு சொன்னார். அவரோட சத்தம் வெளிப்பட்டது. ஆனா இங்க என்ன சொல்றாரு? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் சொல்றதை கேளுங்கப்பா அப்படிங்கிறார். காரணம் என்னன்னா, மோசேனுடைய ஊழியம் வேறு, மோசேனுடைய பிரமாணம் வேறு, மோசேனுடைய நடத்துதல் வேறு. அவர் இருந்த காலம் நியாயப்பிரமாண காலம். அதனால நியாயப்பிரமாண காலத்துல என்னதான் செய்யணும்? நியாயப்பிரமாணத்தின்படி தான் செய்யணும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். கதட்டு பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம். என்ன செய்யணும்? ஒருவர் தவறு செஞ்சால் அவங்களுக்கு அதே பதில் திருப்பி கொடுக்கணும். ஓய்வு நாளுக்கு வரலைன்னா கல்லெறிஞ்சு கொல்லணும். தேவநாமத்தை தூஷித்தா விக்கிரக ஆராதனை பண்ணால் அவங்கள என்ன செய்யணும்? கல்லெறிஞ்சு கொல்லணும். தேவனுக்கு விரோதமாய் பிராது பண்ணும்போது அவர்களுக்கு கொலை நியமிக்கப்பட வேண்டும். இதுதான் அந்த நாளில் நியாயப்பிரமாணத்தின் சட்ட திட்டங்களாக இருந்தது. அப்போ என்ன கிடையாது? இரக்கம் கிடையாது. அந்த நியாயப்பிரமாணத்தில் இரக்கம் கிடையாது. மனுஷங்களுக்கு இப்படி செஞ்சால் எப்படின்னு ஒரு நியமனங்கள் காணப்பட்டது. சரி, மோசையோட பிரமாணம் முடிஞ்சிருச்சு. எப்போ வரைக்கும் வந்தது? எலியா வர்ற வரைக்கும் வந்தது. அப்புறம் அப்புறம் நியாயப்பிரமாண புத்தகமே தூசி தட்டி எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எங்கே போச்சுன்னு தெரியல. நியாயப்பிரமாண பிரமாண புத்தகம் தூசி தட்டி எடுத்தாங்களாம். அவ்வளோ மோசமாக காரியங்கள் மாறி போனது இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில். அப்பதான் என்ன பண்ணார்? எலியா எழும்பினார். எலியாவுடைய பிரமாணம் என்னன்னா ஆக்கினை தீர்ப்பின் பிரமாணம். முதல் பிரமாணம் நியாய பிரமாணம். ரெண்டாவது பிரமாணம் என்னது? ஆக்கினை தீர்ப்பின் பிரமாணம். ஆக்கினை தீர்ப்பின் பிரமாணம்னா என்னது? எலியாவை ஒருத்தரும் எதிர்க்க முடியாது. எதிர்த்தா ஆள் காலி. அது கள்ள தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும் சரி, அது ஒரு பெரிய ராஜாவாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பெரிய பெரிய படை தளபதிகளாக இருந்தாலும் சரி, எதிர்த்தா காலி. அதான் ஆக்கினை தீர்ப்பு. எலியா கிட்ட வந்து என்ன பண்ணாங்க? அந்த நாங்கள் என்ன, அவர் ஒரு சவால் விட்டார். உங்கள் தேவன் தேவன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் தெய்வத்துக்கு பலி செலுத்துங்க. பலி செலுத்தி உங்கள் தேவன் வந்து அந்த வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அதை அவர் எடுத்து அங்கீகரித்தால் அவர் தான் தேவன். ஏன்னா நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய தேவன் யார் என்று விளங்க பண்ணுகிறேன்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே இந்த ஜனங்க, இந்த 300 கள்ள தீர்க்கதரிசிகளும் ஆகாப் ராஜா யேசபேல் எல்லாரும் இருக்கிற இடத்துல, அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஒரு பலிபீடத்தை கட்டுறாங்க. கட்டி அவங்களும் பலி செலுத்தி அவங்க கடவுளை கூப்பிடுறாங்க, எப்படியாவது வந்து எங்களுக்கு பதில் சொல்லு, வானத்திலிருந்து அக்கினி இறக்கு. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கத்துறாங்க. கத்தி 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 சுற்றி சுற்றி வராங்க பலிபீடத்தை. நீ தான் தெய்வம்னு காட்டு. அப்புறம் அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து கீறி கொண்டார்கள். இப்பயும் அந்த முறையெல்லாம் இருக்குல்ல, நம்ம தலைவர் செஞ்ச மாதிரி. நான் அதெல்லாம் சொல்லலை, சவுக்கு எடுத்து தண்ணியை அடிச்சுட்டேன். அந்த மாதிரி அவங்க அடிச்சுக்க ஆரம்பித்தாங்க, தங்களை கீறிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்படியாவது அவங்க கடவுள் செவி கொடுக்கும்னு பார்த்தாங்க. எலியாக்கு ஒரே சிரிப்பு. என்ன, உங்கள் தேவன் தூங்க போயிருப்பான், உங்கள் கடவுள் என்ன பண்ணியிருப்பான், வேறு வேலையாக போயிருப்பான் அப்படி சொல்லி கேலி பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்தார், பலிபீடம் கட்டி வானத்திலிருந்து அக்கினி இறக்கிட்டார். அக்கினி இறங்குனதுக்கப்புறம் அவர் சும்மா விடல, 300 கள்ள தீர்க்கதரிசினையும் கொன்று குவித்தார். வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து ஆக்கினை தீர்ப்பு. ரெண்டாவது ஆக்கினை தீர்ப்பு எங்கே வருது? அவரை தேடி என்ன செய்கிறாங்க? எதிரி நாடாகிய அசீரிய இராணுவம் வருகிறது. இராணுவம் வந்தோன்னே என்ன பண்ணுறாரு? இராணுவத்தில் இருக்கவங்களாம் வந்து கெஞ்சி கேட்குறாங்க, ஐயா நீங்கள் வந்து எங்களுக்கு உத்தரவு சொல்ல முடியாது போங்கன்னு சொல்லிடலாம். நான் ஜீவனுள்ள தேவனுடைய கர்த்தருடைய ஊழியக்காரன், நான் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி இவர்களை பட்சிக்கிறார். 50 பேர் வந்தாங்க, 50 பேரும் காலி. அடுத்த 50 பேர் வராங்க, அவங்களும் காலி. இதுக்கு பேர் தான் என்னது? ஆக்கினை தீர்ப்பின். உடனே சொன்னோன்னு முடிஞ்சிருந்த வேலை. எலியாவுடைய ஊழியம் வேறு. இப்போ மோசேயுடைய பிரமாணம் நியாயப்பிரமாணம். தப்பு பண்ணா அவனுக்கு அடி. இவன் தப்பு பண்றானா பண்ணலையோ, தேவஜனம் இல்லைன்னா அடி, காலி பண்ணிட்டாரு எலியா. அவரோட வைராக்கியம் வேற. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது ஆக்கினை தீர்ப்பின் பிரமாணம். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு கூடாரம். இயேசு கிறிஸ்துவுடைய பிரமாணம் என்னது? அன்பின் பிரமாணம். அங்கே ஆக்கினை தீர்ப்பும் கிடையாது, நியாயப்பிரமாணமும் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால தான் பிதாவாகிய தேவன் சொன்னார், இவர் என்னுடைய நேசகுமார், நான் இவருக்கு செவி கொடுங்கள். அப்போ தேவன் இன்றைக்கு நம்மக்கிட்ட கேட்குறதெல்லாம் எல்லாத்துக்கும் ஆக்கினை தீர்ப்புக்கு போக முடியாது, எல்லா காரியத்துக்கும் நாம் சாபம் விட்டுற முடியாது, எல்லா காரியத்துலேயும் நாம் அவங்கள அழிச்சிருங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ண முடியாது. எந்த காரியத்துக்கும் ஜெபம் பண்ண, எல்லா காரியம் இல்லை, எந்த காரியத்துக்கும் நாம் ஜெபம் பண்ணக்கூடாது, அழிச்சிருங்கன்னு ஜெபம் பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம ஊழியம் என்னது? அன்பின் ஊழியம், அன்பின் பிரமாணம். அதை விளக்கும்படி தான் இந்த காரியம் எல்லாம் நடந்தது. இப்போ இன்றைக்கு தேவன் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற காரியம் இந்த அன்பின் பிரமாணம். இது என்னது? ராஜரீக பிரமாணம் என்று வாசிக்கிறோம். அந்தபடி ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிறோம்ல, அதில் வாசிக்கிறோம். அந்தபடியே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் உங்களை பாவ மரணம் என்பதிலிருந்து விடுதலை ஆக்கிற்று. எப்போ பாவ மரணம் விடுதலை ஆகிறோம்? இந்த ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் வரும்போது நாம் பாவம் மரணம் என்கிறதிலிருந்து விடுதலை ஆகிறோம். மோசேயுடைய சரீரத்தை உயிர்த்தெழுதல் வரைக்கும் பொறுப்பெடுத்து மறுரூபமாகிற வரைக்கும் கொண்டு போய் அவரை நிறுத்தின கர்த்தர். இந்த ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் அல்லது ராஜரீக ஆவியின் அன்பின் பிரமாணத்தை நாம் ஃபாலோ பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தாயின் கர்ப்பத்திலிருந்து எடுத்த கர்த்தர் அந்த மறுரூபமாகும் வரைக்கும், அவருடைய நாள் பரியந்தம், அவர் நியமித்திருக்கிற காலம் வரைக்கும் அவரே நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஒரு நாள் கூட கைவிட மாட்டார், ஒரு நிமிஷம் கூட கைவிட மாட்டார். இந்த தேவனை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் பெற்றவர்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.